பிள்ளைகள், இச்செயற்பாட்டில் நாங்கள் பார்க்க இருப்பது காந்த திரவியங்களால் காந்த பதார்த்தங்களை நாங்கள் இன்னொரு முறையில் காந்த ப காந்தமாக்குதல். அந்த வகையில் நீங்கள் தொடுகை முறையும் அதே நேரம் மின்முறையும் பயன்படுத்தலாம். நாங்கள் முன்னைய செயற்பாட்டில் மின்முறையை பயன்படுத்தி நாங்கள் காந்த காந்த பதார்த்தங்களாக்கினாங்கள். அதே மாதிரி இந்த செயற்பாட்டில் எங்களுக்கு தெரியும் உருக்கு கம்பி. உருக்கு கம்பி பாருங்கள், இது சட்டக்காந்தம். இதே நேரம் சில குண்டூசிகள் இங்கே தரப்பட்டிருக்கின்றது. இந்த சந்தர்ப்பத்தில் இந்த குண்டூசிகள் பாருங்கள் கவருகின்றதா? இல்லை. குண்டூசிகள் பாருங்கள் கவரவில்லை. ஆகவே இது காந்தமா? இல்லை, காந்தம் இல்லை. இதே நேரத்தில் இந்த குண்டூசியை நாங்கள், இந்த ஊசியை நாங்கள் இப்போது என்ன செய்வோம்? தொடுகை முறை மூலம் காந்தமயமாக்குவோம். அந்த வகையில் பாருங்க, இதில் ஒரு சட்டக்காந்தம். இங்கே பாருங்க வடமுனைவு தென்முனைவு. இந்த வடமுனைவு தென்முனைவு நாங்கள் தொடுகை முறையாக்கும் போது மிகவும் கவனிக்க வேண்டிய விடயம், ஒற்று திசையில் நாங்கள் இதை என்ன செய்யணும்? தொடுகையாக்கணும். அந்த வகையில் இப்படி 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 எல்லாம் தேய்க்கக்கூடாது, அல்லது இப்படி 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 என்ன செய்யக்கூடாது. இங்கே நீங்கள் செய்ய வேண்டிய விடயம், ஒற்று திசையில் நாங்கள் என்ன செய்யணும்? இதை காந்தமயமாக்க வேண்டும். இங்கே பாருங்கள், இவ்வாறு பாருங்கள், இவ்வாறு தொடுகை முறை மூலம் நாங்கள் என்ன செய்யணும்? இதை காந்தமயமாக்க வேண்டும். இவ்வாறு தொடுகை முறை மூலம் மீண்டும் மீண்டும் இவ்வாறு பல தடவைகள் செய்யும் போது இந்த ஆணியானது, இரும்பு ஊசியானது என்னவாக மாற்றப்படும்? காந்தமாக மாற்றப்படும். பாருங்கள், இதை நாங்கள் இவ்வாறு காந்தமாக்க வேண்டும். இப்போது பார்ப்போம் என்ன நடைபெறுகின்றது. பாருங்கள் பிள்ளைகள், இப்போது இதை நாங்கள் இங்கே பிடிப்போம். பாருங்கள் என்ன நடைபெறுகின்றது? கவருகின்றது. பாருங்கள் என்ன நடைபெறுகின்றது? கவர்றதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. மீண்டும் பார்ப்போம். பாருங்கள், கவனியுங்கள் பிள்ளைகள், கவருகின்றது. ஆகவே இங்கே பாருங்கள், நாங்கள் என்ன செய்திருக்கிறோம்? தொடுகை முறை மூலமும் என்ன காந்தத்தினால் கவரக்கூடிய பதார்த்தங்களை காந்தமாற்ற முடியும் என்பது இந்த செயற்பாட்டிலிருந்து நீங்கள் தெளிவாக பெற்றிருப்பீர்கள்.